சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஏ அன்பு குழந்தையே உன் சாய் அப்பா சொல்வதை கவனமாக கேட்டு மனதில் பதிய வைத்துக் கொள் கேட்டு சென்றால் உன் துணை உன் இடத்தில் வந்து என்ன சொல்கிறார் என்று தெரியாமல் மீண்டும் பிரச்சனைகள் தலை தூக்கும் உன் துணை இன்று உன்னை தேடி வரப்போகிறார் அவர் நீயும் அவரும் வாழ்வில் ஒன்று சேர்வீர்களா என்று ஜோதிடம் பார்க்கச் சென்ற இடத்தில் சொன்ன விஷயம் அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது இப்பொழுது அந்த செய்தியை நீ கேட்டால் உனக்கும் இது அதிர்ச்சியாகத்தான் இருக்கும் ஆனால் அதிர்ச்சி அடையும் நேரம் இதுவல்ல என் குழந்தையே பிறக்கப் போவது என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் இதற்கு மேல் எந்த பிரச்சனையும் வராமல் போய்விடும் உன் துணை இன்று மாலைக்குள் உன்னை தேடி வருவார் வரவேண்டிய கட்டாயமாகிவிட்டது அந்த ஜோதிடத்தில் சொன்ன விஷயத்தை கேட்டு கண் கலங்கி நின்றார் உன் துணை இதனால்தான் என் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று கேட்டு கண்ணீர் விட்டு கதறி விட்டார் உன் துணை அங்கு உடன் இருந்தவர்களும் ஆறுதல் கூறியும் அவரின் கண்களில் இருந்து கண்ணீர் வருவது நிற்கவில்லை என் குழந்தையை இப்படி உன் துணை அந்த இடத்திலிருந்து அழுது புலம்பி விட்டுதான் நேரடியாக உன்னை காண அங்கு வந்து கொண்டிருந்தாருமே வரும் காரணத்தை தெரிந்து கொண்டு நீயும் மேலும் மனதை சங்கடப்படுத்தாமல் அவர் கேட்பதை கொடுத்து அவருக்கு நிம்மதியை அழித்துவிடும் சொல்வதை செய்தாலாவது வாழ்க்கையில் மீண்டும் ஒன்று செல்லலாம் என்ற நம்பிக்கையோடு உன்னை தேடி வரப்போகிறார் இப்படியும் இருக்குமா என்று யோசித்து கண்கலங்கிய உன் துணை நேரடியாக உன்னை தேடி வந்து இதையெல்லாம் கூறி இதனால்தான் தான் நமக்குள் பிரச்சனை இனிமேலும் ஒன்று சேர முடியவில்லை என்றால் என்ன செய்வது என்று யோசித்து நான் சென்ற இடத்தில் இதுபோல் போல் சொல்லி இருக்கிறார்கள் நீயும் எனக்கு உதவியாக இந்த காரியத்தை செய்தால் மீண்டும் வாழ்வில் ஒன்று சேர்ந்து நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறப்படுகிறார் அவர் சொல்வதில் உண்மைகள் இருக்கும் என்று நானும் நம்புகிறேன் நீயும் அதை நம்பி அவரின் போக்கில் சென்று அவருடன் வாழத் தொடங்கு எதுவும் உடனடியாக மாற வேண்டும் என்று நினைப்பது தவறான விஷயம் மாற்றங்கள் கிடைப்பதற்கு சற்று பொறுமையாகத்தான் காத்திருக்க வேண்டும் பொறுமையோடு இருந்தால் இந்த உலகத்தையே ஆளும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும் அப்படித்தானே இப்பொழுது உன்னை பிரிந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என் குழந்தையே வாழ்நாள் முழுவதும் நீ தேடி அந்த சந்தோஷம் இனி உனக்கு தானாக கிடைக்கப் போகிறது அப்படி உன் துணை என்னிடத்தில் என்ன கேட்கிறா தெரியுமா என்று யோசிக்கின்றாயா மாங்கல்ய தோஷம் இருக்கிறது என்று ஜோதிடத்தில் சொன்ன காரியத்தால் உன்னை அழைத்து சென்ற மாங்கல்யத்தை திருக்கோவிலிட்டு புதிய மாங்கல்யம் வாங்கி உனக்கு அணிவிக்க வருகிறார் உன் துணை அதற்காகத்தான் உன்னை தேடி விரைவாக வந்து கொண்டிருக்கின்றார் இனி நடக்கப் போவது அனைத்தும் நல்ல காலம்தான் உன் துணைக்காக காத்திரு உனிடத்தில் வந்து நடந்த அத்தனையும் சொல்லி கண்ணீர் விடப் போகிறார் காத்திரு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்